ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு அற்புதமான தலைப்பு. டெய்லி இதை தாண்டா சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் உள்ளே போய் கேட்டாக்கா அது மாதிரி எதுனா இருக்குதான்னு நினச்சிக்கிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னாக்கா அதை சர்வசத்தியமாக நீக்கிக்குங்க. உண்மையாகவே இது அற்புதமான ஒரு கேள்வி. அதற்குண்டான பதிலைத்தான் நம் ஞானிகளுடைய திருவடியிலிருந்து பெறப்போகிறோம். ஞானசக்தி ஊடகம் அப்படின்ற பேருக்கு தகுந்தாற் போல ஒரு கேள்வி பிரபலிங்க ஐயாவினுடைய மூத்த செய் அரவிந்தன் ஐயா வந்து இப்போ ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு நம்ம போக மகரிஷியின் திருவடியை சாட்சி வைத்து பதிலை பெறப்போகின்றோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். ஞானியாவது எப்படி?
ஓம் அகத்தீசாய நம. ஞானியாவது எப்படி அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது இந்த கேள்வியை கேட்டதற்கே அரவிந்தன் ஐயாவினுடைய திருவடியை நானும் வணங்கணும். இந்த ஞானசக்தி ஊடகத்தில் இந்த பதிவை கேட்கின்ற அருளாளர்கள் எல்லோரும் வணங்கணும். அடப்பாவி, யாருனே தெரியாத ஒரு காலில் ஒருத்தர் காலில் போய் விழ சொல்றியடா அப்படின்னாக்கா, எங்க குரு எங்களுக்கு அப்படிதான் கட்டளையிட்டார். சத்தியங்கள் எவரிடமிருந்து வெளிப்படுகிறதோ, உயர்ந்த சிந்தனைகள் எவரிடமிருந்து வெளிப்படுகிறதோ, உயர்ந்த கேள்விகள் எவரிடமிருந்து வெளிப்படுகிறதோ அவர்கள் திருவடியை வணங்கணும். ஏன் அப்படின்னாக்கா அவர்களே ஞானிகளினுடைய அம்சம்தான். அடப்பாவி, கேள்வி கேட்ட என்ன, ஆல்ரெடி நான் ஞானின்னு சொல்லிட்டியேடா, அதுக்கு உண்டான அறிகுறிகள்லாம் சிம்டம்ஸ் ஒன்று கூட எனக்கு தெரியலையேடா அப்படின்ட்டு சிந்தனை இருக்கும். ஒன்று நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். நான் என்ஜினியர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு கேள்வி வந்தவனுக்குத்தான் என்ஜினியரிங் காலேஜை தேடி அதில் எந்த காலேஜ் நல்ல காலேஜ், எங்கே போய் படிக்கணும், என்ன குரூப் படிக்கணும், அது முடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற சிந்தனையெல்லாம் வரும். அதில் வெற்றியும் அவன் பெறுவான். எப்போ இவருக்கு ஞானியாவது எப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சோ அப்போ ஞானியாகிறது என்ன தன்மையில நம்ம செயல்பட்டு அந்த நிலையை அடைந்து வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு தர்ம சிந்தனை வந்துட்ட பிறகு, சத்திய நிலை வந்துட்ட பிறகு, ஞானி ஆகுவதற்கு ஞானிகள் நடத்துகின்ற ஞான யூனிவர்சிட்டியில ஒரு அட்மிஷன் போடுறதுக்கு நம்ம தயாராகிட்டோம்னு அர்த்தம். இப்போ எப்படி ஆகிறது, அதுக்கு என்ன பண்றதுன்ற பதிவு இப்போ பார்ப்போம். அவரே அந்த கேள்வி கேட்டுட்டு ஒரு சின்ன விளக்கம் என்னன்னாக்கா கொடுத்தது, இப்படிதானே ஞானி அவங்களுக்கு பேரு அப்படின்னு. பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது, நியூட்ரலாக இருக்கிறவங்க தானே ஞானி அப்படின்னாக்கா ஆமாம் அது உண்மை. ஆனால் அங்கே ஞானியாவது எப்படி அப்படின்னாக்கா அதற்கு குருமார்களே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா 99% போலி குரு இருந்தாக்கா தான் சீக்கிரட்லாம் சொல்லிட்டாக்கா அவனும் குருவா உட்காந்துருவானே, அப்புறம் இவன் எப்படி கல்லா கட்டுறது? இப்படித்தான் பொய் குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. உண்மை ஞானிகள் 100ல் ஒருத்தர் இருந்தா பெரிய விஷயம், லட்சத்தில் ஒருவர் தான் சத்திய ஞானிகளாக வாழ்வார்கள் அப்படின்னு அகத்தீச மகரிஷியும் சொல்லியிருக்கிறார். அப்ப ஞானி ஆகிறது எப்படி? என்ஜினியர் ஆகணும்னா என்ஜினியர் காலேஜுக்கு போயிடலாம், டாக்டர் ஆகணும்னாக்கா MBBS படிக்கிறதுக்கு டாக்டர் மெடிக்கல் காலேஜில் போய் சேர்ந்துடலாம். சட்ட வல்லுநர் ஆகணும்னாக்கா LLB காலேஜுக்கு சட்ட கல்லூரியில் போய் சேர்ந்துடலாம். அதே மாதிரி ஆடிட்டிங் நாலேஜ் வேணும்னாக்கா பிகாம் படிக்கலாம், CA படிக்கலாம், அது மாதிரி போயிடலாம். சரி, இப்படி ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியிலையோ ஏதாவது ஒரு கல்வி நிறுவனத்திலேயோ நம்ம சேர்ந்து இந்த டிகிரியை வாங்கிடலாம். அப்போ ஞானி ஆகிறதுக்கு நான் என்னையா பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது இல்லையா? முதல்ல இதை நம்ம வந்து கையாளுகின்ற நிலையை எப்படி எடுத்துக்கணும்னாக்கா, நீ என்ஜினியரானா ஆயிக்கோ, நீ டாக்டரானா ஆயிக்கோ, நீ என்ன தன்மையை ஒன்றா ஆயிக்கோ, ஒரு அப்பா அம்மாவுக்கு பிள்ளை ஆயிக்கோ, இல்லை நாளைக்கு நீ அப்பாவானா ஆயிக்கோ, இல்லை நீ ஒரு முதலாளியானா ஆயிக்கோ, இல்லை ஒரு தொழிலாளியானா ஆயிக்கோ, இல்லை டாக்டரானா ஆயிக்கோ, என்ன வேணா ஆயிக்கோ. ஆனால் உன் பிறவி நோக்கம் ஒரு ஞானியாக மாறுவது தானே, உணர்றது தான் ஞானியாகிறது. அப்போ அதுக்கு அறிவில் தெளிவு பெற வேண்டும். எனக்கு தான் அறிவு இருக்கே சார், அதனால தான் சார் எனக்கு இளம் சயின்டிஸ்ட்னு பட்டம் கொடுத்துருக்குறாங்க, நான் இஸ்ரோல சயின்டிஸ்ட்டு, நாசால சயின்டிஸ்ட்டு, எனக்கு தான் அறிவில் தெளிவு வந்துச்சேன்னாக்கா அது அல்ல ஞானம். விஞ்ஞானம் வேற, மெய்ஞானம் வேற. மெய்ஞானத்தை உணர்ந்தவர்கள் ஞானிகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எது, ஏன், எப்படி அப்படின்ற அந்த மூணு கேள்விக்கு மட்டும் பதில் வந்துச்சுன்னாக்கா அது விஞ்ஞானம். எதனால் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு பதிலே வந்துச்சுன்னா அது மெய்ஞானம். உதாரணத்துக்கு நம்ம எடுத்து சொல்லணும்னா, ஒரு பிளட்டு டெஸ்ட் பண்ற இடத்துல பிளட்டு பேங்க்ல யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு குரூப் பிளட்டு தேவைப்படுது. அந்த தேவைப்படுற பிளட்டுக்கு இந்த மூணு கேள்வி நம்ம கேட்குறோம். எது, ஏன், எப்படி. எது தேவை? பிளட்டு தேவை. ஏன் தேவை? யாருக்கோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எப்படி ஆச்சு? அதுக்கும் பதில் வந்துச்சு. எதனால ஆச்சுன்னு டாக்டருக்கும் தெரியாது, அடிபட்டவனுக்கும் தெரியாது, வேற எங்க கம்பவுண்டருக்கும் தெரியாது, ஒருத்தனுக்கும் தெரியாது, எவனுக்குமே தெரியாது. ஆனா ஞானிகளுக்கு அது தெரியும். அப்போ எது, ஏன், எப்படி அப்படின்ற கேள்வியை கடந்து எதனால் ஏற்பட்டுச்சு, அவன் கர்மா என்ன, இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்து, அப்போ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது மூன்று நிலையிலேயும் ஒரே நேரத்தில் பயணம் செய்து அதற்குண்டான தீர்வை எடுத்து சொல்பவர்கள் தான் ஞானிகள். அந்த ஞானியா மாறுவதற்கு நாம் என்ன பண்ணணும்னாக்கா, இதுதான் அற்புதமான ஒரு சீக்ரெட்டு. ஞானிகள் கூட நம்ம பழகணும். அது எப்படி சார் ஞானிகள் கூட பழகிறது? அப்படிதான் நீங்க தான் சொல்லிட்டீங்களே, 99% போலி குருமார்கள் இருக்கிறாங்க, 1% தான் நல்லவங்க இருக்காங்க. நான் அந்த ஒரு ஆளை எப்படி சார் ஐடென்டிஃபை பண்றதுன்னா, நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தெருவில் யாராவது ஒருத்தர் செத்து போயிட்டார் அப்படின்னாக்கா அவரை ஊர் மக்கள்லாம் வந்து கொண்டாடுங்கப்பா அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு சமாதி வைக்கிறேன்னு சொன்னா ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா ஊர் மக்கள் எவருமே மறுக்காமல் ஒரு தேகத்தை ஒரு இடத்துல அடக்கம் செய்து இது ஜீவ சமாதி பீடம்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. சுத்தி 1000 குடும்பங்கள் இருக்குது, 100 குடும்பங்கள் இருக்குது, யாரும் மறுப்பு தெரிவிக்கலைன்னா அப்ப அவர் எவ்வளவு சத்தியவானாக வாழ்ந்திருக்க வேண்டும். அவர்தான் ஞானி. அப்ப வாழுகின்ற ஞானியின் திருவடியும் நம்ம வணங்கலாம், ஜீவ சமாதியில இருக்கிற ஞானியின் திருவடியும் நம்ம வணங்கலாம். ரெண்டுமே ஒரே நிலையைத்தான் நமக்கு அருளும். இது எப்படி சார் சாத்தியம்? ஞானிகள் கூட அப்படியே சும்மா நடந்து போயினே இருந்தாவே நான் ஞானி ஆயிடுவேன்னா, அவர் கடுமையா தவம் செய்யறாரு, தவ பயிற்சிகள் செய்யறாரு, யோகா செய்யறாரு, உணவு கட்டுப்பாட்டுலலாம் இருக்கிறாரு. நான் சும்மா அவர் பக்கத்துல போய் உட்காந்துட்டு தவம் செய்யல, பயிற்சி செய்யல, உணவு கட்டுப்பாட்டுல இல்லை, நான் ஞானி ஆயிடணும்னாக்கா ஆகிறதுக்கு வாய்ப்பு 100க்கு 75% உண்டு. மீதி 25% நீ சீர் பண்ணிக்கணும். சாட்சி சொல்லுங்க சார், அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுங்க சார்னாக்கா, காந்தம் காந்தத்தோடு ஒட்டும், ஓகே. காந்தம் இன்னொரு காந்தத்தோடு ஒட்டும், அது ஓகே. ஞானிகள் ஞானிகளாக கூட தான் சேருவாங்க. நம்ம ஞானிகளே கிடையாது, ஆனால் ஞானிகளாக கூட சேரணும். உதாரணத்தை சொல்லணும்னா, ஒரு இரும்பு துண்டை எடுத்து ஒரு காந்தத்தோட போட்டுடுறோம். ஒரே நாள்ல அந்த இரும்பு துண்டு காந்தமா மாறாது. ஒரு 10 நாள் அந்த காந்தத்தோட ஒட்ட வச்சுப்பாரு, தனியா பிரிச்சு கூட்டின்னு வந்தீங்கன்னா கூட அந்த ஞானியாக அந்த காந்தத்தோட 10 நாள் ஒட்டின்னு இருந்ததுனால அது பெற்ற காந்தத்தன்மைக்கு ஒப்ப அந்த இரும்பு துண்டு தன்னை போல இனத்தில் இருக்கின்ற சின்ன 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 குட்டி இரும்பு துண்டு அது கவர்ந்து இழுக்கும். இப்படி ஒரு அதிசயம் நடக்கும். இப்படிதான் சார் ஞானியா மாறுறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஞானிகளாக கூட சேர்ந்து நம்ம பழகணும். அதுக்கு அந்த ஞானி மாதிரியே நம்ம வாழணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு இருக்கலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தைய பெற்றுக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், தர்மம் செய்யலாம், தவம் செய்யாத கூட விடலாம், இல்லை தவம் செய்யலாம். அந்த ஞானி செய்கிற அத்தனை உழைப்பையும் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஞானிகள் சத் சங்கத்தில் கலந்துக்கணும், ஞானிகளோடு பழகணும், ஞானிகளோடு தொடர்புல போகணும், அது வந்தே தீரும். அதனால்தான் விவேகானந்த பெருமான் உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்லுகிறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப ஃப்ரெண்டை இவர் யார்ப்பா அப்படின்னு அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அப்ப நீ யாரா இருக்கணும்? நீயா அப்படி தாண்டா இருக்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சரை காட்டுறதுனால தான் விவேகானந்தர் யாருன்னு தெரிய வந்தது. அப்போ நீ யாரிடம் பழகுகிறாயோ அந்த குணம் உனக்கு வரும். அது எப்படி சார் ஏத்துக்கிறதுனா, இந்த மேக்னெட்டு இரும்பு துண்டு ஒன்னா வச்சா குறுகிய காலத்துல இல்ல ஒரு சம நாள்ல ஒரு குறுகிய காலத்துல ஒரு இரும்பு துண்டு எப்படி காந்தத்தன்மையை அடைந்து விடுகிறதோ அதுபோல் ஞானியின் தொடர்பில் நாம் செல்லுகின்ற பொழுது நாமும் ஞானிகளாக மாறுவோம். அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, யாருமே என்னை சுத்தி நல்லவங்க இல்லை, குருமார்கள் இல்லை, ஞானிகள் யாருமே இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? மானசீகமாக குருமார்களை வைத்து அகத்தியம் அப்படின்ற அந்த கொள்கையில தானம் தவம் இது ரெண்டு தான் கோட்பாடு. ஒன்று தானம் செய்யணும், இன்னொன்று தவம் செய்யணும். தவம்னா என்னன்னு தெரியலையே சார், குருமார்கள் இல்லையே சார், தீட்சை வாங்குறதுக்கு தெரியலையே சார், ஒரு சில இடத்துலலாம் தீட்சை பெறத்துக்கு 10,000 ரூபாய் காசு போடுறாங்களே சார், 25,000 ரூபாய் காசு போடுறாங்களே சார், காசு இருந்தால் தான் தீட்சையை வாங்க முடியுமா சார்னா அதெல்லாம் ஞானிகளுக்கு தேவையே இல்லை. ஓம் அகத்தீசாய நம. இது சொல்றது கஷ்டமா? காலையில எழுந்ததிலிருந்து நாயே பேயே அப்படின்னு திட்டுறதுக்கு நேரம் இருக்குது, சபிக்கிறதுக்கு நேரம் இருக்குது, சண்டை போடுறதுக்கு நேரம் இருக்குது, உதவாத வெட்டி கதைகளை பேசுறதுக்கு நேரம் இருக்குது, பிறர் குற்றங்களை எடுத்து சொல்றதுக்கு நேரம் இருக்குது. ஆனா ஓம் அகத்தீசாய் நம்ம ஒரு தடவை சொல்றோம்னாக்கா ஐயோ சார் நேரமே இல்லை சார் அப்படின்ட்டு அப்படியே அப்படியே ஐசியூலேயே பத்துக்குன்னு பேசுற மாதிரி ஏதோ அப்படியே பாவப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ற மாதிரி அகத்தீசாவா எப்படி சொல்றது, ஏது சொல்றது? அதாவது நல்லா நம்ம சிந்திக்கணும். ஒருவனுக்கு தாயோ தந்தையோ குருவோ திருமணம் ஆயிடுச்சு, ஒரு பருவ வயதை வந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாரும் எந்த யூனிவர்சிட்டிலையும் கிளாஸ் எடுக்கிறது இல்லை, எப்படி குழந்தை பெற்றுக்கிறதுன்னு. ஆனா ஒரு ஞானியை எப்படி வணங்கணும் அப்படின்றதுக்கு எல்லாம் வந்து கேட்பான், சொல்லி கொடுத்தா கூட கேட்பான். ஏன் கேட்பான்னாக்கா 10 குருமார்கள் கிட்ட போயிட்டு வணங்கிட்டு அவன் சொன்னது ரைட்டா, இவன் சொன்னது ரைட்டா, நாளைக்கு போறவன் சொல்றது ரைட்டா, இந்த ஆராய்ச்சி எல்லாம் அங்க வந்து நின்றுடும். அகத்தியரை எப்படி சார் பூஜை பண்றது? வீட்டில் என்ன பண்ணு, ஒரு தங்க சிம்மாசனத்தை வச்சு அகத்தியர் போட்டோ வச்சு மேலே வந்து ஒரு வைர கொடையை வச்சு செய்டா அப்படின்னாக்கா அதெல்லாம் எப்படி சார் செய்ய முடியும், நானே குடிசை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு போத்தி கித்தேத்து, அப்போ என்ன வேண்டாக்கா? அந்த கேள்வி வரக்கூடாது. ஞானிகள் எளிமையானவர்கள், மனதளவில் நீ எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். சரணாகதியும் முழுமையான நம்பிக்கையும் விசுவாசமும் அங்க தேவை. எல்லா ஜீவராசிகளும் உலகத்தில் பார்க்கின்ற எல்லா மிருகங்களும் குட்டி போட்டுட்டு அதுங்களை பூமியில விட்டுட்டு வாழ்ந்துட்டு போயிடுது. அப்படி ஒரு மனிதனும் கேடுகெட்டு போய் வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. அறிவில் தெளிவு பெற்று ஞானியாக மாறுவதற்கு சிறு முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி ஞானியின் திருவடியை பற்றுவதாக, தொழுவதாக, பணிவதாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு காந்தத்துல ஒட்டிய இரும்பு துண்டு எப்படி காந்தத்தன்மை அடையுதோ, ஒரு ஞானியை ஒட்டிய அஞ்ஞானி ஞானியாக சர்வ சத்தியமாக மாறியே தீருவான். இது சத்தியம். எளிமையான முறையில ஞானியா மாறுறதுக்கு இங்க வழிமுறையை சொல்லியிருக்கேன். கடினப்பட்டும் ஞானியாக மாறலாம். அதுக்கு அவன் ஞானியாகவே அவதாரம் எடுத்தவனாக தான் இருக்கணும். அவன் தான் 1000 ஞானிகளை உருவாக்க முடியும். நம்ம அப்படிலாம் இல்லை, சராசரி மனிதர்கள், பிறவி ஞானி நம்ம கிடையாது. அதனால எளிமையாக ஞானியா மாறுவதற்கு ஞானிகள் வகுத்து தந்த கொள்கையில் பற்றி செயல்பட வேண்டும். சத்தியம்னா சாயந்தரம் பேசும்போது சொல்லிட்டு இருந்தது பிரபலிங்க ஐயா கிட்டே நண்பர்கள் வழியில பேசிட்டு இருக்கும்போது, 99% அது சத்தியம்தான் சார் அப்படின்னாக்கா 1% அசித்தியமா இருக்குது இல்லையா? சத்தியம் அப்படின்னாக்கா 100% இருக்கணும், அதுக்கு பேர் தான் சத்தியம். அங்க 1% பொய் இருக்குது அப்படின்னாக்கா அந்த 99% நேர்மையா இருந்தோம் புரோஜனம் இல்லை அப்படின்றது தான் சத்தியம். அப்போ அந்த நம்பிக்கை, விசுவாசம், சரணாகதி, பற்றுதல், பணிதல், தொழுதல் எல்லாம் ஞானிகள் திருவடியில் நம்ம வைக்க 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 நாமும் ஞானிகளாக மாறுவோம். இது சர்வ சத்தியம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாயனம்.